அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சமானவங்க எக்ஸாம் எழுதுறாங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துல அவங்க தன்னைத்தான் ப்ரூஃப் பண்ணிக்கிறாங்க, இல்ல நான் சரியா தான் செஞ்சேன், என்னால ஜெயிக்க முடியும், நான் ஜெயிச்சு காட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க அதை ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கும் போது உங்க Soul போயிட்டு அவங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுக்குமா, நம்பிக்கையை கொடுக்கும். அதாவது அந்த உணர்வின் மூலமா தன்னுடைய தகவலை அங்க பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு தெரியும் இல்லையா, மைண்ட் வந்துட்டு ஒண்ணுத்துக்கு ஒண்ணு கனெக்டிவிட்டி ஆகி நம்ம மைண்ட்ல இருக்கிறது அவங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த Soul என்ன பண்ணுது, அந்த சோலுக்கு போயிட்டு ஒரு நம்பிக்கையை கொடுக்குமா. அந்த நேரங்கள்ல கூட இந்த Soul நம்மளை விட்டு வெளியே போயிட்டு வரும் அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரை நாம போயிட்டு ஒரே நேரத்துல மீட் பண்ணணும்னு இருக்கு. அப்ப என்ன ஆகும், நமக்கு வந்துட்டு ஒருத்தரை தான் நம்மளால மீட் பண்ண முடியும். ஆனா உங்க Soul என்ன பண்ணுதுன்னா, ஓகே நீ ஒருத்தரை மீட் பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த Soul வந்துட்டு அங்க போயிட்டு இன்னொருத்தரையும் பேசிட்டு வரும், இல்ல பார்த்துட்டு வரும். ஓகேங்களா? சோ அந்த நேரத்துல கூட இந்த Soul வெளியே போயிட்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. நாம வெளியே போக நினைக்கும் போது, இல்ல சோகமா இருக்கிறோம் அப்படின்னும் போது, ரொம்ப சோகமா இருக்கிறோம், போர் அடிக்குது அப்படின்னும் போதெல்லாம் நமக்கு எங்க வீட்டுல போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கு, இல்ல லீவு கிடைக்கல எனக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த நேரத்துல எல்லாம் உங்க Soul என்ன பண்ணுமா, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு கூட்டிட்டு போகுமா. நீங்க எதெல்லாம் ரசிச்சு பார்த்திருக்கீங்களோ அந்த இடத்துக்கு உங்க Soul கூட்டிட்டு போகும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்துட்டு நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கிறது தியானத்துல ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு ரொம்ப ஒரு இடத்துல ஏதோ ஒரு வெறுமையா இருக்கு, தனிமையா இருக்கு அப்படின்னும் போது நம்ம தியானத்துல உட்காந்தா ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு காட்டுக்கு போன மாதிரி இருக்கும், காடை பார்த்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா நீர்வீழ்ச்சிகளை பார்த்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா அழகான இயற்கை காட்சிகளை பார்த்த மாதிரி இருக்கும், இல்ல நமக்கு பிடிச்ச இடங்கள் எதெல்லாம் இருக்கோ அதை நம்ம போய் பார்த்துட்டு அது வந்துட்டு காட்சிகளா தெரியும். ஜஸ்ட் நீங்க வேணும்னா யோசனை பண்ணி பாருங்க, ஒரு தாட்டா கூட உங்களுக்கு வந்திருக்கலாம், ஒரு எண்ணமா ஒரு சிந்தனையா கூட உங்களுக்கு அது தோணி இருக்கலாம். எப்பயுமே அதுக்காக தான் நம்ம சொல்றது, Meditation எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு வெறும் காட்சிகளா மட்டும் இருக்காது, உங்க எண்ணங்களா கூட இருக்கலாம், உங்க சிந்தனைகளாக கூட வரலாம், அது வந்துட்டு ஒரு ஃபீலா கூட இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதுக்காக தான் உங்களுடைய அனுபவங்களை வந்துட்டு ஷேர் பண்ணும்போது எதுவா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்துட்டு விளக்கத்தை கொடுக்க மாட்டோம். ஆரம்ப நாட்கள்ல எனக்கு வந்துட்டு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்துட்டு எதுவுமே மீனிங் தெரியாது. எனக்கு வந்துட்டு என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் பாவம் யாருக்கும் சொல்ல தெரியாது. ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் வருது. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வருது, எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரல, ஆனா நீ நம்ப மாட்டேன்றன்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எனக்கு அதை பத்தி ஒரு விஷயம் கூட எனக்கு தெரியாது. அதனால ஏன் வருது அப்படிங்கிறத புரியாத போது நமக்கு வந்துட்டு குழப்பமா இருக்கும் அந்த நேரங்கள்ல வந்துட்டு, ஏன் வருது எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம Soul என்ன ஆகுது, அந்த இடத்துக்கு போயிட்டு நம்மளை உற்சாகப்படுத்துது, நம்மளுக்கு நம்பிக்கையை கொடுக்குது.
அதுக்காக தான் இந்த அனுபவங்கள் எல்லாமே நமக்கு வருது. ஒரு காட்சியா கூட உங்களுக்கு இமேஜினேஷனா வரும், தோணும். முக்கியமா இது தோணும். எதுக்காக தோணுது அப்படின்றதே தெரியாது. திடீர்னு நாம கண்ணை மூடிட்டு தியானம் செஞ்சுட்டு இருந்தா அழகா ஒரு இயற்கை காட்சி திடீர்னு தோணும். இல்லைன்னா நாம எங்கேயோ யூடியூப்ல பார்த்த ஒரு சீன் நமக்கு வரும். அதை வந்துட்டு கவனிக்கணும். எப்பயுமே வந்துட்டு உங்களுக்கு தோணினாலும் சரி, ஒரு சிந்தனையா வந்தாலும் சரி, ஒரு காட்சியா தெரிஞ்சாலும் சரி, ஜஸ்ட் வாட்ச். உங்களுடைய தியானத்துல வந்துட்டு அதை நீங்க வாட்ச் பண்ணுங்க. வேற எதுவுமே சிந்திக்க வேண்டாம். அதை நீங்க பார்த்தாலே போதும். அது உங்களுக்கு மெசேஜா இல்ல எக்ஸ்பீரியன்ஸா இல்ல வெறும் உங்களுடைய எண்ணங்களா அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனா உங்க மனசு அங்க பேச விட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அது உடனே மறைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். சோ உங்களை வந்துட்டு நீங்க சோர்ந்து இருக்கும் போதோ, உங்களுக்கு போர் அடிக்கும் போதோ, அந்த நேரங்கள்ல என்ன பண்ணுது, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி உங்க சோல் உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வருமா. அது போயிட்டு வந்தா இங்க நம்மளுக்கு என்ன ஆகுது, அந்த ஃபீல் வருது இல்லையா? சோ அந்த சந்தோஷத்தை நமக்கு அது கொடுக்கும். நமக்கு பிடிச்ச பைக்கு காரோ ரிப்பேர் கொடுத்திருந்தா ஓகே அவன் சரியா ரிப்பேர் பண்ணானா இல்லையான்னு சொல்லிட்டு கூட அவ்வப்போது அந்த சோல் வந்துட்டு வெளியே போய் பார்த்துட்டு வருமா. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சோல் எப்படி போயிட்டு பார்த்துட்டு வரும், செக் பண்ணிட்டு வருமா. ஓகே அவன் நல்லா செஞ்சிருக்கானா, மெக்கானிக் வேலை செஞ்சானா இல்லையா. ஆனா நம்ம நினைப்போம் அவன் செஞ்சானா இல்லையாங்கிறது என்னுடைய எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனா நீங்க எதையெல்லாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்க சோல் உங்களுக்கு செய்துட்டு இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா இந்த விஷயம் வந்துட்டு. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த எண்ணங்களை வந்துட்டு ஒரு நாளும் நம்ம கவனிச்சதே கிடையாது. ஆனா உண்மையிலேயே அது நடந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க எக்கோ பாடின்னு அவங்க வந்துட்டு. ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க, நம்மளுக்கு பிடிச்சுமா நம்மளுடைய பிள்ளைகள் படிச்சுட்டு வேலைக்காக வெளிநாடு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட பேச முடியாம இருக்கும் அப்படின்ற நேரங்கள்ல வந்துட்டு பேச முடியாம கிடையாது, இப்ப எல்லாருமே பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள சந்திக்கணும் அப்படின்னும் போது உங்களுடைய சோல், நீங்க தூங்கும் போது உங்க சோலும் அவங்க சோல் அவங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு சோலும் வந்துட்டு சந்திக்குமா. தினமும் இது வந்துட்டு இந்த சந்திப்பு நடந்துட்டே இருக்குமா. எப்பயுமே வந்துட்டு தூரமா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சோல் ரெண்டுமே சந்திச்சுட்டே இருக்குமா. இப்படி வந்துட்டு நிறைய முறை வந்துட்டு உங்களை சோல் வந்துட்டு வெளியே போயிட்டு வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களுக்காக. நல்லா கவனிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க சொல்லியிருக்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களுக்காகத்தான். அதாவது நாம அன்பை ஃபீல் பண்ணும்போது அன்பானவர்கள் எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கிறது அதுதானே. சோ அதே போல வந்துட்டு குழந்தைகள், ஹாஸ்டல்ல இருக்காங்க, படிப்புக்காக போயிருக்காங்க, இல்ல வேலைக்காக போயிருக்காங்க அப்படின்னு ஹாஸ்டல்ல இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருக்குமா, இல்ல நல்லா இருக்காங்களா, நல்லா படிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு நம்ம நினைக்கும் போதெல்லாம் அந்த Soul வந்துட்டு அவங்கள போயிட்டு பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு வருமா. இது ஒரு சில நேரத்துல ஒரு சில பேரண்ட்ஸுக்கு தெரியும், இல்ல அவனுக்கு என்னமோ எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு, அவனுக்கு ஏதோ சம் ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த எண்ணம் ஏன் வருதுன்னா, இந்த Soul வந்துட்டு அங்க போயிட்டு விசிட் பண்ணிட்டு வர்றதால இவங்களுக்கு அந்த Soul சொல்லுது அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப இங்க ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது, இல்ல அவனுக்கு என்னமோ ஒரு மாதிரியா எனக்கு தோணுது, எதுக்கும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், இல்லைன்னா ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணா அவங்களுக்கு தெரியும் அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சம்திங் என்ன இருக்கு அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா அவங்க Soul வந்துட்டு அங்க போய் பார்த்துட்டு வர்றதால இந்த நேரங்கள்ல கூட உங்க Soul வந்துட்டு வெளியே போயிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையில வந்துட்டு அதிகமா பிரச்சனைகளாக இருக்கும்போது, எங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன பண்ணும் அந்த Soul அப்படின்னா, இதுக்கு தீர்வு கொடுக்கிற Soul வேற யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட போயிட்டு இதை டிஸ்கஷன் பண்ணிட்டு வருமா. இவ்வளவு அழகான விஷயம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இரவு நேரங்கள்ல நாம தூங்கும் போது அதுக்காக தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க போல இருக்கு பெரியவங்க, எது வேணுமோ அதை நிம்மதியா நினைச்சிட்டு அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழும்போது ஒரு நல்ல பதில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நீங்க வந்துட்டு ஒரு பிரச்சனையில இருக்கும் போது தூங்கிட்டு இருக்கும்போது உங்க Soul வந்துட்டு இதுக்கு தீர்வு கொடுக்கறவங்க யார் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு டிஸ்கஷன் பண்ணும், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சிட்டு வந்துரும். அப்ப நம்ம காலையில எழும்போது ஓகே நம்ம இதை செஞ்சா நமக்கு வந்துட்டு இந்த வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு, இதை நான் செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம் இல்லையா? இது எப்படி நடக்குது அப்படின்னா நாம போயிட்டு அங்க கேட்டுட்டு வர்றதால அந்த பதில் நமக்கு தெரியறதால நாம வந்துட்டு உடனே அந்த ஐடியாவை எடுத்துக்கிறோம். நம்மளுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் இவங்க கூட வந்துட்டு நம்ம கிட்டே இருப்பாங்க. இது நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய கைடட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த பெயர்கள் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம கூட 2 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க கூட வந்துட்டு இரவு நேரத்துல வந்துட்டு டிஸ்கஷன் நடக்குமா. ஓகே நான் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கறது எல்லாமே கூட இந்த Soul வந்துட்டு அவங்க கிட்ட டிஸ்கஷன் பண்ணுமா. ஸோ நம்ம தூங்கும்போது அதுக்காக தான் மாஸ்டர்ஸ் தூக்கம் தியானம் ரெண்டுமே ஒண்ணு. இது விழிப்புணர்வு இருக்கும், அந்த இடத்துல விழிப்புணர்வு இருக்காது. சில நேரங்கள்ல கனவுகள் ஞாபகம் இருக்கும், சில நேரங்கள்ல வந்துட்டு கண்டிப்பா ஞாபகம் இருக்கவே இருக்காது இல்லையா? சோ அது எல்லாமே வந்துட்டு தேவையானது மட்டும் எடுத்துவோம், மத்தது எல்லாமே ஞாபகம் இருக்காது.
இப்படி தேவையான நேரங்கள்ல இந்த Soul என்ன ஆகுது, வெளியே போகுது, தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு திரும்ப வந்துடும். இது எல்லாமே வந்துட்டு கொஞ்ச நேரத்துல நடக்கிற விஷயங்கள். இல்லைன்னா உங்க கனவுகள்ல நடக்கும், நீங்க தியானம் செய்யும் போது நடக்கும், பகல்ல கூட நீங்க என்ன ஆகுறீங்க, யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கும்போது உங்க நினைவுகள் இங்க இல்லை அப்படின்னா உங்க Soul அப்படி வெளியே போயிட்டு வரும். எவ்வளவு அழகா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, உங்க தியானத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட தாட்ஸ் வருது. தாட்ஸ் கூட வந்துட்டு கவனிக்கணும். எந்த தாட்ஸ் வந்தாலும் சரி, உங்களுடைய மனசுல இருக்கிற எண்ணங்களே வந்தாலும் சரி, ஆரம்ப நாட்கள்ல நம்ம தியானத்துல வர எக்ஸ்பீரியன்ஸ் இது என்னுடைய தாட்டா இல்லைன்னா அது எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் தோணும். ஃபர்ஸ்ட் நமக்கு எல்லாருக்குமே என்ன தோணும் அப்படின்னா, இது என்னுடைய தாட், இதை நான் தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனா போக போக நம்மளுடைய Meditation அதிகமாக அதிகமாக நமக்கு தெரியும் அதனுடைய வித்தியாசம். இல்லை, இது எனக்கு தானா வந்திருக்கிற அனுபவம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு நமக்கு போக போக தெரியும். இது நமக்கு மட்டும் கிடையாது. இப்ப நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட திடீர்னு அவங்க எங்கேயோ யோசனையில இருப்பாங்க, கண்ணு கூட அசையாது, அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு யோசனையில இருக்காங்கன்னா அப்ப அந்த நேரத்துல கூட அவங்களுடைய Soul வந்துட்டு வெளியே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நல்லா தூங்கிட்டு இருக்கிறவங்களை வந்துட்டு உடனே தட்டி எழுப்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க. மெதுவா போய் எழுப்பணுமா. ஏன் அப்படின்னா அந்த Soul அவங்கள விட்டு வெளியே போயிருக்கோம் இல்லையா, கனவுகள்ல இருப்பாங்க, நல்ல ஒரு தியானத்துல இருக்கும்போது கூட சரி, அவங்கள போயிட்டு சத்தம் போட்டு கத்தி கூப்பாடு போட்டு எழுப்பக்கூடாது, இல்லைன்னா அடிக்கக்கூடாது அவங்கள வந்துட்டு. ஏன்னா அந்த நேரத்துல வந்துட்டு அந்த Soul வெளியே போயிட்டு உள்ளுக்குள்ள வரும்போது நம்ம கத்துற கத்துல அவங்க சடனா எழுந்திருக்கும் போது அந்த Soul வந்துட்டு சீக்கிரமா வந்து கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகும்போது இயல்பா இருந்துருச்சுன்னா அது பிரச்சனை கூட இருக்காது. ஆனா அவங்க டென்ஷன்ல எழுந்திருக்கும் போது அது சரியானபடி ஆகாத போது அவங்க ஒரு தலைவலியை ஃபீல் பண்ணுவாங்க வந்துட்டு. ஒரு சில நேரத்துல வந்துட்டு இது எல்லாருக்குமே நடக்கும். தூக்கத்துல இருந்து எழுந்த பின்னாடி கூட தலைவலியா இருக்கும் அவங்களுக்கு வந்துட்டு. ஏன் அப்படின்னா அந்த Soul கனெக்டிவிட்டி கரெக்டானபடி இருந்திருக்காது. திடீர்னு எழுந்திருச்சிருப்பாங்க, திடீர்னு முழிப்பு வந்திருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த நேரத்துல அப்படியா இருக்கும். திரும்ப அவங்க ஒரு 5 நிமிஷம் படுத்து எழுந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சகஜமாயிடும். ஸோ அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, போட்டு யாரையும் தூங்கும் போதோ தியானம் பண்ணும் போதோ சத்தம் போட்டு எழுப்புறதோ செய்யறதோ கூடாது, அவங்க அவ்வளவு அழகா டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸை பத்தி சொல்லும்போது ரோபர்ட் மென்ரோ அப்படிங்கிற அவர் எழுதியிருக்கிற புத்தகங்களை நீங்க நிறைய படிச்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நினைச்சோம் எனக்கு எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு, எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது எண்ணங்கள் கிடையாது அப்படிங்கிறது எப்ப புரியும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை நாம கேட்கும் போது நமக்கு தெரியும். நம்மளுடைய Soul வந்துட்டு ஒரு பகுதி கட்டாயிடும் அப்படின்றாங்க. இது அவங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா அவங்க சொல்றாங்க. எப்படி அப்படின்னா, எப்பயுமே வந்து அவங்களுக்குள்ள வந்துட்டு சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒரு வெறுமை, தனிமை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளார ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்களாம். ஏன் இது எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்பயுமே தோணும். இதுக்காக அவங்க நிறைய தெரப்பிஸ் எல்லாம் போயிருக்காங்க, எனக்குள்ள ஏன் இந்த வெறுமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு எங்க போனாலும் அதுக்கான பதில் மட்டும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லையா. அந்த வெறுமை மட்டும் எனக்குள்ள இருந்து போகவே இல்லையே, அப்ப நான் இதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாமன் கிட்ட போறாங்க. அவங்க பேர் வந்துட்டு டிமோதின்ற ஷாமன் கிட்ட போறாங்க. அவங்க வந்துட்டு எல்லாரை விடையும் ஒரு ஹையஸ்ட் ஷாமன் அவங்க வந்துட்டு. சோ அவங்க கிட்ட போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்காக வந்த அப்படிங்கறத நீ எனக்கு சொல்லாத, நானே அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், உனக்கு கியூர் ஆன பின்னாடி நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அமைதியா இருந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா அவங்க கூப்பிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அவங்கள உட்கார வச்சுட்டு இவர் கொஞ்ச நேரம் யோசிக்கிற, கண்ணை மூடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க சொல்றாங்க வந்துட்டு, உனக்கு வந்துட்டு சின்ன வயசுல உன்னுடைய சின்ன வயசுல உனக்கு பிடிச்சமான ஒருத்தர் வந்துட்டு இறந்துட்டாரு. அதை பார்த்ததுல உனக்கு வந்துட்டு உன்னுடைய Soul வந்துட்டு துண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இவங்க யோசிக்கிறாங்க, யார் எனக்கு பிடிச்சமானவங்கன்னா அவங்களுடைய 4-5 வயசுல வந்துட்டு அவங்க தாத்தா இறந்துடுறாரு. அந்த தாத்தானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தாத்தா இறந்துட்டதை வந்துட்டு அவங்களால எடுத்துக்க முடியல. ஏதோ ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள, அந்த அன்பு நிறைய பாசமா பேசுவார் அவங்க தாத்தா. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த அன்புங்கிறது வந்துட்டு அந்த இடத்துல கட்டான மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்குமா. அதனால உன்னுடைய Soul வந்துட்டு பரிபூரணமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா அவரே ஏதோ பண்றாரு. அதுக்கப்புறமா அந்த ஃபீல் அவங்களுக்கு கரெக்ட் ஆகுது. அப்ப அவரே சொல்வாரு, உனக்கு நீ உங்க தாத்தா கிட்ட எந்த அன்பை நீ இழந்தையோ அந்த சின்ன வயசுல அந்த அன்பை உனக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க சந்திக்கிறாங்க அதை வந்துட்டு. இதே போல வந்துட்டு மாஸ்டர்ஸ் நமக்கு கூட வந்துட்டு அவமானங்கள் நடக்கும் போது, இப்படி நமக்கு பிடிச்சவங்க இறந்துடும் போது, பலாத்காரம் செய்யும் போது, இந்த நேரங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம Soul வந்துட்டு அந்த இடத்துல கட் ஆகுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய ஒரு பகுதி கட் ஆகுது. சோ அப்படி கட் ஆகும்போது அது என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு வெறுமையை அது ஃபீல் பண்ணிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணா கூட வந்துட்டு அதுல இருந்து அதால வெளியே வர முடியாதான், அவ்வளோ இருக்கு அந்த இடத்துல வந்துட்டு. சோ அதை நம்ம பரிபூரணமாக்கணும். எந்த இடத்துல இழந்தோம் அப்படிங்கிறத இது தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் இங்க ஷேர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன அப்படின்னா, டாக்டர் நியூட்டன் நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு ஒரு கிளாஸ் வச்சிருந்தாங்க, 10 days வைப்பாங்க. அவங்க வந்துட்டு அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு அவங்க கொடுத்ததுல வந்துட்டு இன்னர் சைல்டு ஒர்க் ஷாப். அந்த இன்னர் சைல்டு ஒர்க் ஷாப்ல வந்துட்டு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்க சின்ன வயசுல நீங்க வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆயிட்டு இருப்பீங்க. ஆன்மா வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்னுடும். நீங்க வந்துட்டு வளர்ந்துருப்பீங்க, உங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் நார்மலாவே இருக்கும், நல்லா படிப்பீங்க, நல்லா செய்வீங்க, நல்லாவே இருப்பீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு ஆன்மாவுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி இருக்கும். அதை தான் நாம இன்னைக்கு கிளியர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் ஷாப்போட மெயின் கான்செப்ட் அது. நான் நினைச்சேன், என்னுடைய Soul எங்க ஸ்ட்ரக் ஆகி இருக்கும், எங்க அப்பானா தான் எனக்கு பயம், அப்பா ஏதாவது திட்டி இருந்தாதான் அந்த Soul வந்துட்டு அதை ஃபீல் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானா நினைச்சிட்டு இருந்தேன். அதை வந்துட்டு என்னுடைய அம்மாவோடைய கர்ப்பத்துல நான் இருக்கும்போது நான் தெரியுறேன், அந்த தியானத்துல எனக்கு தெரியுது நான் அந்த இடத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்துட்டு. அப்பா அந்த இடத்துல நடக்கிற ஒரு சீன் என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நடக்கிற ஒரு சீன் என்ன அப்படின்னா, என்னுடைய அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. அப்பா வேலை சொல்வாரு, பாட்டி வேலை சொல்லுவாங்க, தாத்தா வேலை சொல்லுவாங்க, இப்படி எல்லாருமே அவங்களுக்கு வேலை சொல்லிட்டே இருப்பாங்க, அவங்களும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அம்மா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே அம்மா கிட்ட வேலை வாங்குறாங்க. நான் வந்துட்டு அம்மாவுக்கு கஷ்டமே கொடுக்க கூடாது, அம்மாவை எப்பயுமே நான் கஷ்டப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிற அந்த சிசு வருத்தப்படுது. வருத்தப்பட்டு வெளியே வரும்போது இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு புரிஞ்சது வந்துட்டு என்ன அப்படின்னா, எங்க அம்மா கிட்ட நான் எப்பயுமே என்னுடைய கஷ்டத்தை ஷேர் பண்ணதே கிடையாது. ஆனா அந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் இந்த சொல்றதுக்கோ பேசுறதுக்கோலாம் நிறைய வந்துட்டு பேச ஆரம்பிச்சேன், நிறைய சொல்ல ஆரம்பிச்சேன். கிளாஸஸ் எல்லாமே அந்த செஷனுக்கு அப்புறமா தான். ஸோ அந்த நமக்கு அந்த சக்கரா எது பிளாக்கா இருக்கோ அது வந்துட்டு அந்த இடத்துல கிளியர் ஆகுது. ஸோ நமக்கு வந்துட்டு இதே போல சின்ன வயசுல ஏற்பட்ட பாதிப்புகள் நம்ம Soul வந்துட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ஆனா போக போக என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல நம்மளால அதை ஃபேஸ் பண்ண முடியாம இருக்கும். ரொம்ப மோசமான செயல்கள் நடக்கும்போது நம்மளால மீண்டு வர முடியாம எதெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல அந்த Soul வந்துட்டு என்ன ஆகுது, துண்டாகுது. திரும்ப அதை எங்க பரிபூரணமாகுதுன்னா அதை சரி செய்யக்கூடிய விதமா வேற நிகழ்ச்சிகள் நடக்கும் போது நமக்கு அது ஆன்மா திரும்ப முழுமையா இருக்கும் friends. Okay friends, thank you.